Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் உனக்கு கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. நீ கேட்ட வரத்தை நிச்சயமாக உன் சாயப்பா நீ கண்மூடி தூங்கி முழிப்பதற்குள் நிச்சயமாக உனக்கு நான் செய்து விடுவேன். உன் வாழ்க்கையை என்னிடம் கொடுத்து விட்டாய். இன்னும் எதை எதையோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நாம் பாவத்தையும் முடிக்கத்தான் பிறந்திருக்கிறோம். அந்த பாவத்தை இந்த பிறவியிலேயே முடித்துவிட்டு என்னிடம் வந்து சரணாகதி அடைந்து விடு. வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டப்படுகிறோமே என்று பயப்படக்கூடாது. ஒரு விஷயத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு நாம் போராட வேண்டும், போராடித்தான் ஆக வேண்டும். அதுபோல நீ என்னிடம் வர வேண்டும் என்றால் இந்த கர்மாக்களை நீ முடிக்க வேண்டும். இந்த சாயப்பா சொல்வதை என்றுமே தவறாக எடுத்துக்கொள்ளாதே. நான் உனக்கு சொன்னால் எதுவும் நல்லதுக்குத்தான் சொல்வேன். சீக்கிரமாக உனக்கு இந்த கர்மாக்கள் முடியப் போகிறது. உன் கஷ்டம் எல்லாம் தீரப்போகிறது. இன்று இரவுக்குள் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. தள்ளிக்கொண்டும் தட்டிச் சென்றும் போய்க் கொண்டிருந்த காரியங்கள் எல்லாம் சுபகாரியமாக நடக்கப் போகிறது. உனக்கு நான் தரும் பரிசுதான் அது. மகிழ்ச்சியுடன் காத்திரு. தரப்போகும் பரிசினை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிராகரித்து விடாதே என் செல்லமே. கவலையாக இருக்கும் உன் மனதை சுத்தப்படுத்தி அதில் சந்தோஷத்தை தரப்போகிறேன். பிறகு பார், உனக்கான வெற்றிகள் வந்து குவியப் போகிறது. நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் பூமாலையாக மாறப்போகிறது. மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் நிறைந்த வாழ்க்கையில் பள்ளங்களையும் இரக்கங்களையும் கண்டு முடிந்தாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஏற்றங்கள்தான். எதை தேடிச் செல்கிறோமோ அது இனி உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். நீ எதை விரும்புகிறாயோ அதையும் சுலபமாக உன் கரங்கள் பெற்றுவிடும். உன் வார்த்தைக்கு மிகவும் அதீத சக்தி உண்டு. நீ என்னிடம் கொட்டிய வார்த்தைகளுக்கும் சக்தி உண்டு. உன் பிரார்த்தனைகளும் பலித்து மனம் குளிரப் போகிறது. நல்ல செயல்களை செய்யும் போதெல்லாம் சில எதிர்ப்புகளும் சில தடைகளும், ஏன் குத்தலான வார்த்தைகளும் ஏளனமான பேச்சுகளும் வரத்தான் செய்யும். அந்த சமயத்தில் உன்னுடைய உறுதி ஒன்றே இவைகளை எல்லாம் பொடி பொடியாக்கும்.
நீ உன் வாழ்வில் எதை எதிர்பார்க்கிறாயோ அதை நிச்சயம் அடைந்தே தீருவாய். பிறகு இன்பம் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கும். மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து குதி துள்ளி குதிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, உன் இதயத்தில் இருந்த வெறுப்பு எல்லாம் இனி விருப்பமாக மாறும். என்னுடைய பார்வை உன் மீது எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். உன் கண்கள் இனி கண்ணீரை சந்திக்கப் போவதில்லை, மலர்ந்தே இருக்கப் போகிறது. சில நேரங்களில் மனக்குழப்பத்தில் இருந்து வெளியில் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என் மனம் வலித்தது. நீதான் நீ நான் கூறும் ஆலோசனைப்படித்தான் நடக்கின்றாய். அதில் எதுவும் சிறிதும் குறைவில்லை. துன்பங்கள் எல்லாவற்றையும் சந்தித்து முடித்து விட்டாய். ஏன் நீ வாழவே கூடாது என்று உனக்கு எதிராக நின்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் கோழை போல் அழுகிறாய். ஏன் அழுகக்கூடாது? உன்னை காயப்படுத்தியவர்களே உன்னை உணரும் காலம் வந்துவிட்டது. உன் சாயப்பா உனக்காக எல்லாவற்றையும் மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு இந்த சாயப்பாவே துணை என்று இருக்கின்றாய். கவலைப்படாதே. அப்படி இருக்க நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? கூடிய விரைவில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாம் உன் வசம்தான். நீ பார்த்து கொண்டே இரு. காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் தலை நிமிரச் செய்வேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. நம்மை சுற்றி என்ன இருக்கிறது, என்ன நிகழ்கிறது என்பதை பொறுத்தது இல்லை. அதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை பொறுத்தே மகிழ்ச்சி உண்டாகிறது. எனவே மகிழ்ச்சி பார்க்கின்ற பொருளில் இல்லை, அந்த பொருளை நாம் பார்க்கின்ற மனநிலையினை பொறுத்தே உருவாகிறது. நம்மை சுற்றியுள்ள இயற்கையின் எல்லையில்லாத அழகை சிந்திப்பதன் மூலம் மனதை மகிழ்ச்சியான நிலையில் எப்போதும் நாம் வைத்திருக்க முடியும். அதனால்தான் கலைகளை ரசிக்க கற்றுக்கொள்வது அவசியமாகிறது. இனிய சங்கீதத்தை கேட்கும் போதும், நல்ல ஓவியங்களை பார்க்கும் போதும், சிற்ப அழகில் மனம் லயிக்கும் போதும் நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. நல்ல இலக்கியங்களை படு படிப்பதும் இதற்காகத்தான். அழகுள்ள பொருட்கள் எல்லாமே இன்பம் பயப்பவை என சொன்னார் சொன்னது சொன்னது சரியாகத்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் குறிக்கோளை ஏற்படுத்தி கொண்டு அதற்காக உழைக்கின்ற போது அந்த உழைப்பிலேயே இன்பம் தோன்ற ஆரம்பிக்கும். எதை செய்தாலும் மகிழ்ச்சியுடன் செய்ய கற்றுக்கொள். அப்போது நீ செய்கின்ற வேலையின் சுமை உனக்கு தெரியவே தெரியாது. மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க பழகி கொண்டு விட்டால் வாழ்க்கை சுகமான அனுபவமாக மாறிவிடும். ஆம் செல்லமே.
முதலில் உன்னை தெளிவுபடுத்திக்கொள். நான் இன்று எதுவும் அசையப் போவதில்லை. இன்றும் நான் உயிரோடு தான் இருக்கிறேன். உன் சாயப்பா உன் சாயப்பா நான் உயிரோடு வலம் வருவதை பலமுறை வெளிப்படுத்தி இருக்கிறேன். நான் உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொள். மனமும் எண்ணமும் வேறுபட்டிருக்கையில் பணம் மட்டும் எப்படி நல்ல தீர்வை சொல்ல முடியும்? உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளவே உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு வாழ்க்கையில் புத்துணர்வு பிறக்கும். நான் உன்னை எனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். இன்னும் சில மாற்றங்களை உன்னிடத்தில் ஏற்படுத்தப் போகிறேன். அது நிச்சயமாக உன்னை மாற்றப் போகிறது. உன்னை வழிநடத்தி நல்ல புத்திமதிகளை சொல்லி உன்னை உயர்த்தப் போகிறேன். உனது பிடி என்னிடம் உள்ளது, மறந்துவிடாதே. அனைத்தையும் கையாளும் போது கவனமாக கையாள வேண்டும். உன்னிடம் இருந்து எனக்கு என்ன தேவை தெரியுமா? நான் யார் என்று தெரியாமல் இருந்தபோது நீ எப்படி இருந்தாயோ, என்ன செய்தாயோ, அதை கடந்து வந்த நான் யார் என்பதை எப்போது உணர்ந்து கொண்டாயோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் பாரங்கள் முழுவதையும் நான் வாங்கிக் கொண்டேன். அகங்காரத்தை கைவிடு. தான் என்ற அகந்தையை விட்டுவிடு. ஆணவத்தை விட்டொழி. பகைமையை கைவிடு. அதே சமயத்தில் தீய பழக்கங்களிலிருந்து வெளியே வா. கோபத்தை கைவிடு. நிதானத்தை கடைபிடி. உனது ஐம்புலன்களையும் அடக்கி வாழ கற்றுக்கொள். கண்களை அலைபாய விடாமல் யாரையும் தூற்றி பேசாமல் இரு. பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்ட நினைக்காதே. இதுதான் உன் சாய்பாபாவின் அறிவுரை. இதை நினைவில் நிறுத்திக்கொள். அப்படி இருந்தால் இனி அனைத்தும் உன் வசமாக மாறிப்போ மாறிவிடும். நீ மாறப்போகிறாய் நிச்சயமாக. பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.